ஏரியா 51. இந்த பேரை கேட்டாலே ரகசிய அரசாங்க நடவடிக்கைகள், வேற்றுலகவாசிகள், பாலைவன மணலுக்கு அடியில மறைந்திருக்கும் ரகசியங்கள் போன்ற காட்சிகள் நம் மனத்தில் வந்து போகும். பல தசாப்தங்களா மக்களின் கற்பனையை கவர்ந்த ஒரு மர்மமான இடம் இது. மங்கலான புகைப்படங்கள் முதல் வினோதமான சதித்திட்ட கோட்பாடுகள் வரை ஏரியா 51 என்பது தெரியாதவற்றுக்கு ஒத்ததாகிவிது. அதன் கடுமையாக காவல் காக்கப்படும் சுற்றுலாவுக்குள் உண்மையில என்ன நடக்குது என்பது தீவிர ஊகங்களுக்கு ஒரு மூலமாவே உள்ளது. ஏரியா 51 என்ன பேச்சு வேற்றுலக வாழ்க்கை மற்றும் அரசாங்க மறைப்புகளின் சாத்தியம் பற்றிய உரையாடல்களை தூண்டுது. நெவாடா பாலைவனத்தின் மையப்பகுதிக்குள் பயணித்து ஏரியா 51 என்ன எனிக்மாவை அவிழ்க்கும் முயற்சியில எங்களுடன் சேருங்க. ஏரியா 51 லாஸ் வேகாசுக்கு வடக்கே சுமார் 80 மைல தொலைவில் உள்ள நெவாடா பாலைவனத்தில் அமைந்துள்ளது. குரூம் லேக் அல்லது ஹோமி விமான நிலையம் என்று அதிகாரப்பூர்வமா அறியப்படும் இந்த பகுதி ஒரு பெரிய இராணுவ ஒதுக்கீடா நெவாடா டெஸ்ட் அண்ட் பயிற்சி வரம்பின் ஒரு பகுதியாகும். ஏரியா 51இன் வரலாறு பனிப்போரின் உச்சத்தில் 1950களின் முற்பகுதியில் தொடங்குகிறது. அமெரிக்க அரசாங்கத்துக்கு அடுத்த தலைமுறை உளவு விமானங்களை உருவாக்கி சோதிக்க ஒரு ரகசிய இடம் தேவைப்பட்டது. லாக்ஹீட் ஏர்கிராப்ட் கார்பரேஷனுக்கு U-2 உளவு விமானத்தை உருவாக்கும் பணி வழங்கப்பட்டது. 1955இல் ஜனாதிபதி ஐசனோவர் U-2 திட்டத்தின் வளர்ச்சிக்கு ஒப்புதல் அளித்தார். ஓடுபாதைகள், ஹேங்கர்கள் மற்றும் குடியிருப்புகள் கட்டப்பட்டன. தொடக்கத்திலிருந்தே ரகசியத்தன்மை மிக முக்கியமானது. U-2 திட்டம் அமெரிக்காவுக்கு மதிப்புமிக்க தகவல்களை வழங்கியது. இருப்பினும் ஏரியா 51 சுற்றியுள்ள ரகசிய ஊகங்கள் மற்றும் வதந்திகளுக்கு எரிபொருளாகவும் அமைந்தது. U-2 உளவு விமானம் ஏரியா 51இன் ஆரம்ப கவனமாயிருந்தாலும் மற்ற இரகசிய விமானங்களை உருவாக்கி சோதிக்க இந்த தளம் தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டது. SR-71 பிளாக்பேர்டின் முன்னோடியான A-82 ஆக்ஸ்கார்ட் குரூம் லேக்கில் நடத்தப்பட்ட மற்றொரு மிக ரகசிய திட்டமாகும். இந்த மேம்பட்ட விமானங்கள் அவற்றின் நேர்த்தியான வடிவமைப்புகள் மற்றும் நம்ப முடியாத வேகங்களுடன் விமான தொழில்நுட்பத்தின் எல்லைகளை தள்ளன். ஏரியா 51 சுற்றியுள்ள ரகசியம் அங்கு நடத்தப்படும் செயல்பாடுகளின் தன்மை பற்றிய பரவலான ஊகங்களுக்கு வழிவகுத்தது. வேற்றுலக தொழில்நுட்பம் தொடர்பான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுக்காக இந்த தளம் பயன்படுத்தப்படுகிறது என்று பலர் நம்புகிறார்கள். அதிகாரப்பூர்வ விளக்கங்கள் இருந்தபோதிலும் வழக்கமான விமான மேம்பாட்டுக்கு அப்பாற்பட்ட ரகசியங்களை ஏரியா 51 வைச்சிருக்குது என்று பலர் நம்புகிறார்கள்.
1947 நடந்த ரோஸ்வெல் சம்பவம் ஏரியா 51இன் மர்மத்துடன் பிடிக்க முடியாத வகையிலே இணைக்கப்பட்டுள்ளது. நியூ மெக்சிகோவின் ரோஸ்வெல்லுக்கு அருகே ஒரு மர்மமான பொருள் விழுந்தபோது அமெரிக்க இராணுவம் ஆரம்பத்தில் அதை பறக்கும் தட்டு என தெரிவித்தது. இது வேற்றுலகவாசிகள் வருகை பற்றிய உற்சாகம் மற்றும் ஊகங்களின் அலையை தூண்டியது. இருப்பினும் இராணுவம் விரைவா அதன் அறிக்கையை திரும்ப பெற்றது. அந்த பொருள் வானிலை பலூன் என்று சூறியது. அதிகாரப்பூர்வ கதையில் ஏற்பட்ட இந்த திடீர் மாற்றம் அரசாங்க மறைப்பு பற்றிய சந்தேகங்களை எழுப்பியது. ரோஸ்வெல் சம்பவம் UFO லோரின் ஒரு மூலக்கல்லா மாறியது. மேலும் சிதைந்த பொருட்கள் மற்றும் வேற்றுல உடல்கள் எடுக்கப்பட்ட இடமா ஏரியா 51 விரைவாக வெளிப்பட்டது. உறுதியான ஆதாரங்கள் இல்லாத போதிலும் ரோஸ்வெல் சம்பவம் தொடர்ந்து ஒரு கவர்ச்சி மற்றும் சூழ்ச்சியின் ஆதாரமாக உள்ளது. ஏரியா 51 என்பது உலகிலேயே மிகவும் கடுமையாக காவல் காக்கப்படும் இடங்களில் ஒன்றாகும். அதன் பாதுகாப்பு நடவடிக்கைகள் எந்த அங்கீகரிக்கப்படாத அணுகலையும் தடுக்கவும், அதன் சுற்றளவுக்குள் நடத்தப்படும் செயல்பாடுகள் ரகசியத்தை பராமரிக்கவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த தளம் மைல்களுக்குள் கட்டுப்படுத்தப்பட்ட பாலைவனத்தால் சூழப்பட்டுள்ளது. ஆயுதமேந்திய காவலர்களால் ரோந்து செய்யப்படுகிறது மற்றும் அதிநவீன கண்காணிப்பு அமைப்புகளால் கண்காணிக்கப்படுகிறது. அத்துமீறி நுழைவதை எச்சரிக்கும் அறிகுறிகள் முக்கியமாக காட்டப்படுகின்றன. மேலும் சுற்றளவு தெளிவாக குறிக்கப்பட்டுள்ளது. தளத்துக்கு மேலே உள்ள வான்வெளியும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. எந்த பொதுமக்கள் விமானமும் மேல்நிலை பரப்பில் பறக்க அனுமதிக்கப்படவில்லை. ஏரியா 51 சுற்றியுள்ள பாதுகாப்பு நிலை அதன் மர்மத்துக்கு மட்டுமே சேர்க்கிறது. ஏரியா 51 பிரபலமான கலாச்சாரத்தில் ஒரு சாதனமாக மாறியுள்ளது. எண்ணற்ற திரைப்படங்கள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், வீடியோ கேம்கள் மற்றும் புத்தகங்களில் தோன்றியுள்ளது. கிளாசிக் அறிவியல் புனைகதை படமான இண்டிபெண்டன்ஸ் டே முதல் பிரபலமான தொலைக்காட்சி தொடரான தி எக்ஸ் ஆப்பிள்ஸ் வரை இந்த கற்பனையான சித்தரிப்புகள் ரகசியத்தையும் வேற்றுலகவாசிகளுடனான சந்திப்புகளுக்கான சாத்திய கூறுகளையும் மிகைப்படுத்துகின்றன. 2019 ஸ்ட்ரோமேரியா 51 அவர்களால் நம் அனைவரையும் தடுக்க முடியாது என்ன பேஸ்புக் நிகழ்வு வெளியாகி உலகளாவிய நிகழ்வை உருவாக்கியது. செப்டம்பர் 20ஆம் தேதிக்கு திட்டமிட்டது. வேற்றுலக வாழ்க்கை பற்றிய அரசாங்கத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்துவதே நோக்கம். ஏரியா 51இல் ஒரு பெரிய தாக்கலை முன்மொழிந்தது. இது நகைச்சுவையா இருந்தாலும் மில்லியன் கணக்கான RSVPக்களை குவித்தது.
மீம்கள், வணிகப் பொருட்கள் மற்றும் ஊடக செய்திகள் அலைய தூண்டியது. ஏரியா 51 மீதான பொதுமக்களின் ஈர்ப்புடன் இணைந்து கலாச்சார தருணத்தை உருவாக்கியது. திட்டமிட்ட தாக்குதல் நிறைவேறவில்லை என்றாலும் சிலர் மட்டுமே ஏரியா 51-இன் வாயில்களில் தோன்றினர். தளம் மற்றும் அதன் ரகசியங்கள் மீதான ஈர்ப்பை நிரூபித்தது. அது உண்மையை வெளிப்படுத்துவதற்கான விருப்பத்தின் சின்னமாக மாறியது. ஏரியா 51 மீதான நீடித்த ஈர்ப்பு தெரியாதவருடனான அதன் தொடர்பிலிருந்து உருவாகிறது. தளத்தை சுற்றியுள்ள ரகசியம், தகவல்களை வெளியிட அரசாங்கத்தின் தயக்கம் மற்றும் வேற்றுலகவாசிகளுடனான சந்திப்புகளின் சாத்தியக்கூறுகள் அனைத்தும் அதன் மர்மத்துக்கு பங்களிக்கின்றன. மனிதர்கள் இயற்கையாவே மர்மங்களால் ஈர்க்கப்படுகிறார்கள். மேலும் ஏரியா 51 நவீன உலகில் ஒரு கிளர்ச்சியூட்டும் எனிக்மாவை குறிக்குது. வேற்றுலக வாழ்க்கையின் சாத்தியக்கூறு ஒரு சக்தி வாய்ந்த ஈர்ப்பு. பிரபஞ்சத்தில நாம் மட்டும் இல்லை என்ற எண்ணம் பல நூற்றாண்டுகளா மனிதகுலத்தை கவர்ந்துள்ளது. மேலும் ஏரியா 51 இந்த ஈர்ப்புக்கு ஒரு மைய புள்ளியா மாறியுள்ளது. தளத்தின் கடுமையாக காவல் காக்கப்படும் சுற்றுலவுக்குள் வேற்றுல தொடர்புக்கான ஆதாரங்களை அரசாங்கம் மறைச்சு வைச்சிருக்கலாம் என்ன எண்ண ஊகங்கள் மற்றும் சதித்திட் கோட்பாடுகளுக்கு எரிபொருளிக்கும் ஒரு கட்டாய கதையாகும். ஏரியா 51-இன் ஈர்ப்பு தெரியாதவற்றை ஆராயவும், அதிகாரத்தை கேள்வி கேட்கவும், வாழ்க்கையின் மிகப்பெரிய மர்மங்களுக்கான பதில்களை தேடவும் மனித விருப்பத்துக்கு சான்றாகும். சமீபத்திய ஆண்டுகள்ல அமெரிக்க அரசாங்கம் இறுதியாக ஏரியா 51-இன் இருப்பை ஒப்புக்கொண்டு தளம் மற்றும் அதன் வரலாறு தொடர்பான சில ஆவணங்களை ரகசியமற்றதாக மாற்றியுள்ளது. இருப்பினும் இந்த வரையறுக்கப்பட்ட வெளிப்பாடு பொதுமக்களின் ஈர்ப்பை குறைக்கவில்லை. ரகசியப்பட்ட ஆவணங்கள் இரகசிய விமானங்களை உருவாக்குவதிலும் சோதிப்பதிலும் தளத்தின் ஈடுபாட்டை உறுதிப்படுத்துகின்றன. ஆனா வேற்றுலக தொழில்நுட்பத்தை சுற்றியுள்ள மிகவும் பரபரப்பான வதந்திகள் பற்றி அவை எந்த உறுதியான பதில்களையும் வழங்கவில்லை. ஏரியா 51-இன் இருப்பை அரசாங்கம் ஒப்புக்கிட்டது வெளிப்படைத்தன்மைக்கான ஒரு படியாகவும், அதே வேளையில் பலரின் நீண்டகால சந்தேகங்களை உறுதிப்படுத்தவும் உதவியது. இந்த தளம் ஒரு உண்மையான இடம் என்றும் அது இரகசிய நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்று உறுதிப்படுத்தியது. அது வேறு என்ன ரகசியங்களை வைச்சிருக்கக்கூடும் என்ன ஊகங்களுக்கு மட்டுமே எரிபொருளாக அமைந்துள்ளது. ஏரியா 51 சுற்றியுள்ள தொடர்ச்சியான மர்மம் பதிலளிக்கப்படாத கேள்விகளின் சக்திக்கு சான்றாகும்.
ஏரியா 51-இன் எதிர்காலம் நிச்சயமற்ற நிலையில் உள்ளது. தளத்தின் செயல்பாடுகள் பற்றிய கூடுதல் தகவல்களை அரசாங்கம் இறுதியில் ரகசியமற்றதாக்கி இவ்வளவு காலமாக பொதுமக்களை கவர்ந்த மர்மங்களுக்கு வெளிச்சம் போடுமா? அல்லது ஏரியா 51-இன் ரகசியங்கள் பூட்டப்பட்ட நிலையில் இருக்குமா? சதித்திட்ட கோட்பாடுகளுக்கு எரிபொருளா அமைக்குமா? தொழில்நுட்பத்தில் ஏற்படும் முன்னேற்றங்கள் ரகசியத்தை பராமரிப்பதை கடினமாக்க கூடும். ட்ரோன் தொழில்நுட்பம் தளத்தின் செயல்பாடுகளை வெளிப்படுத்தக்கூடும். அரசாங்கத்தின் திறனுக்கு சவால் விடும். தெரியாதவற்றின் ஈர்ப்பு, வேற்றுலவாசிகளுடனான சந்திப்புகளின் சாத்தியக்கூறுகள் ஏரியா 51 எதிர்காலத்திலும் கவர்ச்சியின் ஆதாரமாயிருக்கும். ஏரியா 51 ஒரு நீடித்த எனிக்மாவாவே உள்ளது. உண்மையும் புனைகதையும் மங்கலாகும் இடம். பனிப்போர் சோதனை மைதானமாக அதன் தோற்றம் முதல் அரசாங்க ரகசியம் மற்றும் வேற்றுலவாசிகளுடனான சந்திப்புகளின் சின்னமா அதன் தற்போதைய நிலை வரை இந்த தளம் பல தசாப்தங்களாக பொதுமக்களின் கற்பனையை கணையை கவர்கின்றது. கிசுகிசுக்கப்படும் வதந்திகள் மற்றும் அரசாங்கத்தின் இறுக்கமான பதில்கள் அனைத்தும் அதன் மர்மத்துக்கு பங்களிக்கின்றன. ஏரியா 51-இன் எனிக்மா நீடிக்குது.